நாம் எந்த ஜாதியில் பிறந்துருந்தாலும் அதுக்கும் நம்ம படித்து மேலே போகிறதுக்கும் சம்பந்தம் கிடையாது நம்ம வீட்டில் அப்பா அம்மா வந்து எவ்வளோ பொருளாதார சூழலில் கஷ்ட வறுமையில் கஷ்டப்பட்டாலும் அதுக்கும் நாம் படித்து மேலே போகிறதுக்கும் சம்பந்தம் கிடையாது நமக்கு வந்து உடுத்துறதுக்கு நல்ல உடை இல்லைனாலும் அதுக்கும் நம்ம படித்து நல்ல மேலே போகிறதுக்கும் சம்பந்தம் கிடையாது நமக்கு சாப்பாட்டுக்கே கஷ்டம் அப்படின்னாலும் அதுக்கும் படித்து மேலே போகிறதுக்கும் சம்பந்தமே கிடையாது கல்வி என்பது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டது அந்த கல்வியை நாம் அடைவதற்கு நமக்கு தேவையான அடிப்படையான ஒரு விஷயம் என்னவென்றால் நீங்கள் எல்லாம் எதிர்பார்ப்பீர்கள் நான் வேறு ஏதோ ஒன்று சொல்வேன் என்று ஆனால் அதற்கான அடிப்படையான விஷயம் என்னவென்றால் ஒழுக்கம் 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 எவ்வளவுக்கு எவ்வளவு நாம் வந்து வாழ்க்கையில ஒழுக்கமா இருக்கிறோமோ அவ்வளவு எவ்வளவு நிச்சயமா நம்மளுடைய நம்ம நிச்சயமா மேல போயிட்டே இருக்கோம் நம்முடைய மரியாமல் நாம் நிச்சயமாக முன்னேறிக் கொண்டே இருப்போம் யார் ஒழுக்கம் ஒருவரிடம் ஒழுக்கம் இருக்கிறதோ அவரிடம்தான் அறிவும் இருக்கும் ரொம்ப பெரிய அறிவாளி ஒருத்தன் ஒழுக்கமா இல்லைன்னா அவன் பேசுறதை யாரும் திரும்பி இருந்தும் கேட்க போறதும் கிடையாது அதனால இந்த படிக்கிற காலத்துல நம்ம கொள்ள வேண்டிய மிக மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால் அறிவை விட நாம் ஒழுக்கத்தை தான் அதிகமாக கற்றுக்கொள்ள வேண்டும் அந்த ஒழுக்கம் எங்க ஆரம்பிக்கும் வீட்டிலேருந்து ஆரம்பிக்கும் பெற்றோர்களுக்கு கீழ்படிகள் முதல்ல அப்பா அம்மா சொல்கிறத வந்து கேட்கறது நம்மளால் அப்பா அம்மாவுக்கு டார்ச்சர் இல்லாமல் பார்த்துக்கணும் படிக்கிறதே பதினோராம் கிளாஸ் ஏதாவது இருக்கும் ஆனால் அப்பா வந்து ரொம்ப கஷ்டப்படுவார் வேலை பார்த்துட்டு இருப்பார் அவர்கிட்ட போய் பைக்கு வாய்ப்பு கொடுக்கணும் கொடுங்கன்னு கேட்பான் பைக்கும் ஒன்றரை லட்சத்துக்கு வாங்கினா பத்தாவது மூணு லட்ச ரூபா பைக் எனக்கு வேணும்னு கேட்பான் இது வந்து தேவையே இல்லாமல் நம்ம பெற்றோர்களே நம்ம வந்து கொடுமைப்படுத்துறது அவங்க நம்மளை படிக்க வைக்கிறதே பெரிய விஷயம் இதுல போய் அவங்களுக்கு வந்து நீங்க எனக்கு அதை வாங்கி கொடுங்க இதை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து ரொம்ப வந்து அவங்களை கொடுமைப்படுத்துது அவங்களுடைய பேச்சு கேட்கறது கிடையாது ஏன் இவ்வளவு நேரம் காலையில தூக்கிட்டு இருக்கு அப்படின்னா இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா ஓ வேலையை பாருக்கிறப்ப எந்திருப்பேன்னு சொல்லி பத்து மணிக்கு ஒன்பது மணிக்கு கொட்டாய் எந்திப்பாங்க ஆனா ஒழுக்கம் என்பது வந்து வீட்டுல தான் நம்ம முதல்ல வந்து ஆரம்பிக்கணும் கடுத்து அது வந்து பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடத்துல வந்து ஆசிரியர்கள் ஆசிரியர்களுக்கு கீழ்ப்படிந்து நம்ம நடக்கணும் ஆசிரியர்கள் சொல்றதை கேட்கணும் நான் வந்து கீப்பறிஞ்சுன்னு அடிமையா இருக்கணும் அர்த்தத்துல சொல்ல வரல நிச்சயமாக நம்மளை போல பல மாணவர்களை பார்த்தவர்கள் நம்மளுடைய வாழ்க்கைக்காக அவர்கள் வந்து காலம் பூரா வந்து பாடுபடுறவங்க நம்ம பிள்ளைங்க நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படிங்கிற எண்ணத்துலதான் அவங்க நம்மளை வந்து அறிவுரை சொல்வார்கள் அந்த அறிவுரைகளை நாம் கேட்க வேண்டும் அதன்படி நடக்க வேண்டும் ரொம்ப டிசிப்ளின்டா இருக்கணும் நீங்க உங்க ஊர்ல நல்ல நிலையில இருக்கக்கூடிய பசங்க யாராரு இருக்காங்க அப்படிங்கறத நீங்களே உங்களுடைய சொந்தக்காரங்க மத்தியில எடுத்து பாருங்க அவங்க பள்ளிக்கூடத்துல படிக்கும் போது எப்படி இருந்தாங்கன்னு பாருங்க நிச்சயமா அவங்க ஒழுக்கமான இருக்கக்கூடிய ஒரு பையங்களாலதான் ஒரு மிகப்பெரிய அளவிற்கு வர முடியும் அதனால வந்து அறிவை விட ரொம்ப மேம்பட்டது ஒழுக்கம் அறிவை விட ரொம்ப மேம்பட்டது ஒழுக்கம் இப்ப இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல நம்ம ஏனோ தானோன்னு இருந்துட்டு நம்ம பாட்டுக்கு போயிடலாம் நினைச்சீங்கன்னா பின்னால வந்து மாத்துறது ரொம்ப கஷ்டம் கல் சொல்லி இருக்கிறதுனால இந்த சின்ன வயசுல நீங்க நிறைய படிச்சு தெரிஞ்சு ஒழுக்கத்தோட அறிவோட ஆசிரியர்கள் சொல்படி கேட்டு ஆசிரியர்கள் ஏதாவது நம்ம தப்பு செஞ்சாருன்னா அவர் நம்மளை தண்டிக்கிறாருன்னா நம்மளை தண்டிப்பது நம்மளுடைய முன்னேற்றத்திற்காக தான் தண்டிக்கிறார் நம்மளுடைய வளர்ச்சிக்காகத்தான் தண்டிக்கிறார் நாம நல்லா இருக்கணும் தான் அவர் நம்மை கண்டிக்கிறார் என்று புரிந்து கொண்டு அதன்படி நாம வளர்ந்து நம்ம நல்ல நிலைமைக்கு வரணும்